அப்பா, நீங்க இங்கெல்லாம் இறங்க வேணாம், ரோட்ல நின்னா அசிங்கமா இருக்கும்.
பூ காலையில கட்டினது தானே?
ஆமா, இதுக்கு முன்னாடி தேர்ல வச்சு கூட்டு வந்தீங்களோ?
பூ முழம் எவ்வளவுமா?
முழம் முப்பது ரூபா.
ஐயோ ரொம்ப அதிகம்.
அப்பா, அந்த பொண்ணை பாருங்களேன்,
பாஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு முழம் கொடுங்க. ஏன் இப்படி கஞ்ச பிசினாரித்தனமா பண்றீங்க?
சரியா தாம்மா அளக்குறேன்.
நல்லா விட்டு அலமா, நல்லா விட்டு அலமான்னு சொல்றேன்.
எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா எப்படி பேரம் பேசுது.
லவ் பண்றியாடா தம்பி? அதுக்காக முக்கியமான விஷயம் பேசுன்னு சொல்லி நீங்க கூட்டி வந்தியாக்கு.
இல்லப்பா, உங்ககிட்ட கேட்டுட்டு லவ் பண்ணலான்னா காமிக்கலான்னு கூப்பிட்டு வந்தேன். என்ன பெருமையா பாக்குறீங்களா, கேவலமா பாக்குறீங்களாப்பா?
லவ் பண்ண போறியா இல்ல கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏன்னா இந்த காலத்துல எவ்வளவு லவ் பண்ண பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல, கல்யாணம் பண்ண பொண்ண லவ் பண்றது இல்ல. அதான்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறேன்ப்பா.
அப்போ அக்கா பொண்ணு?
இந்த பொண்ணு கூட வேணாம்ப்பா. ஆனா அக்கா பொண்ணுலாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. ஆண்டாள கட்டிட்டா செல்லம்மா கோச்சுக்கும், செல்லம்மா கட்டிட்டா ஆண்டாள் கோச்சுக்கும். ஐயோ முடியாதுப்பா, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
உன் வாய் சமத்துல வாங்கிட்டோம்னு நினைக்காத, முத வியாபாரம் உனக்கு கொடுத்தேன்.
சரிப்பா, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். ஆனா நாளைக்கு இந்த மேட்டர் வீட்டுல ஓபன் ஆகல, உங்க அக்கா காரிங்க மட்டும் இல்ல உங்க அம்மாங்களும் சேர்ந்து சும்மா தையா தக்கான்னு குறிப்பாங்க, பாத்துக்க. அந்த நேரத்துல நான் எங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு லவ் பண்ணேன்னு சொல்லி நீ என்ன மாட்டி விட்டுறக்கூடாது.